வணக்கம். மாதவிடாய் அப்படிங்கிறது எல்லா பெண்களுக்கும் பொதுவான விஷயம்தான் அப்படின்னாலும் ஒவ்வொரு பெண்ணோட மாதவிடாய் சுழற்சியும் உடல் அமைப்பு அப்புறம் மாதவிடாய் கால வலிகளுக்கும் தகுந்த மாதிரி வேறு மாதிரியாக இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் நிறைய வழிகளை மேற்கொள்கிறாங்க. இல்லை மருந்து மாத்திரை எடுத்துக்குவாங்க. இல்லைனா மாதவிடாய் சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூட் ஸ்விங்ஸ், வயிற்று வலி, தூக்கமின்மை, மோசமான மனநிலை இந்த மாதிரி நிறைய பெண்களுக்கு ஏற்படுறது உண்டு. இது ஒவ்வொரு பெண்ணுக்கும் உடம்புக்கு தகுந்த மாதிரி மாறுபாடும் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா அன்றாட நடைமுறைகளை நம்மளுக்கு சீர்குலைக்கிறதா இருக்கும். மாதவிடாய் ஏன் சில பெண்களுக்கு கடுமையான வலியை ஏற்படுத்துது, அதுக்கான உணவு முறை நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த செயல்முறையின் போது உடம்புல என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு மாதமும் பெண் உடல் கருப்பை சுவரை உருவாக்குவதன் மூலம் கர்ப்பத்துக்கு தன்னை தயார்படுத்திக்குது. ஒவ்வொரு மாதமும் கருப்பைகள் வெளியிடும் முதிர்ச்சி அடைந்த முட்டை கருவுறாத போது உடல் அதிகப்படியான கருப்பை சுவரை வெளியேற்ற தொடங்குது. இதன் விளைவாக தான் நமக்கு மாதவிடாய்ங்கிறது ஏற்படுது. யோனியிலிருந்து அதிகப்படியான ரத்தம் வெளியே தள்ளும் பொருட்டு கருப்பை தசைகள் சுருங்கி ஓய்வெடுக்கும். இது சில பெண்களுக்கு பார்த்திங்கன்னா கடுமையான தசைப்பிடிப்பை ஏற்படுத்தலாம். ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். பீரியட்ஸ் வலி அப்படிங்கிறது அடி வயிற்றுல மட்டும் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது முதுகு, கால்கள், தொடைகள் போன்றவற்றிலையும் வலியை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குமட்டல், வாந்தி, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். மாதவிடாய் வலியை குறைக்கிறதுக்கு நம்ம மருந்துகளை நாடுறதுக்கு முன்னாடி நம்ம உணவு முறைகளில் நம்ம எந்தெந்த உணவுகளை ஏற்படுத்திக்கிட்டோம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு மாதவிடாய் வலியை கண்ட்ரோல் பண்ண முடியும். வேறு என்ன சில நடவடிக்கைகள் மூலமாக வலியை கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் காலம்னா சோர்வையும் மன அழுத்தத்தையும் உணர்ற பெண்கள் அந்த காலகட்டத்தில் ஏற்படுற வலியால் எதையுமே சரியாக சாப்பிட விரும்புறதில்ல. ஆனால் மாதவிடாய் காலத்தில் தான் அவங்க ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்ணும். மாதவிடாய் காலங்களில் உண்ணும் உணவுகள் மூலமாக கண்டிப்பாக நம்ம வலியை ஓரளவு நம்ம குறைக்க முடியும். பழங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். பழங்களில் நார்ச்சத்து இருக்குது அப்படிங்கிறதுனால வைட்டமின் சி நிறைந்த பழங்கள் மாதவிடாய் வலியை நீக்கிறதுக்கு உதவி செய்யுது. அப்படி பார்த்திங்கன்னா பெர்ரி, வாழைப்பழம், தர்பூசணி, பப்பாளி, ஆப்பிள், அத்திப்பழம், ஆரஞ்சு, அப்புறம் எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் பழங்கள் அதிக அளவில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி காய்கறிகள் வந்து பார்த்திங்கன்னா வீக்கத்தை குறைக்கிறதுல சிறந்த பங்காற்றுது. அவற்றின் ஆக்சிஜனேற்றிகள் அப்புறம் பிற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் இதற்கு காரணமாக இருக்கிறதுனால மாதவிடாய் வலியை குறைக்கிற உதவுறதுக்கு சில காய்கறிகள் எடுத்துக்கலாம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்கோலி, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, காலிஃப்ளவர் இந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கலாம். நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் எடுத்துக்கணும். நார்ச்சத்து நிறைந்த உணவுகள் மாதவிடாய் வலியை நேரடியாக தடுக்காது அப்படின்னு சொன்னாலும் அவை மாதவிடாயின் போது ஏற்படுற செரிமான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல நிவாரணியாக இருக்கும். காய்கறிகள், பழங்கள் எடுத்துக்கிற மாதிரி நம்ம முழு தானியங்கள், பீன்ஸ், நட்ஸ் விதைகள் இதெல்லாமே எடுத்துக்கணும். கொழுப்பு நிறைந்த கொழுப்பு மீன்கள் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புல வீக்கத்தை குறைத்து மாதவிடாய் வலியிலிருந்து நமக்கு சிறந்த நிவாரணத்தை கொடுக்கும். இதற்கு ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் தான் காரணம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா சால்மன் மீன், சூறை மீன், மத்தி மீன், காணாங்கெழுத்தி மீன் சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி மாதவிடாய் வலியை குறைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு 2 முறை சூடான இஞ்சி டீ குடிக்கலாம். இது நம்மளோட வலி மிகுந்த வயிற்று தசைப்பிடிப்புகளை குறைக்கிறதுக்கு உதவும். அதே சமயத்தில் மாதவிடாய் சமயத்தில் ஏற்படுற குமட்டல், நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு இஞ்சி உதவும். இஞ்சியை மாதவிடாய் சமயத்தில் அதிகமாக உணவிலும் டீயிலும் சேர்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. கிருமி நாசினியாக விளங்குற மஞ்சளில் அதிக அளவு அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. அவை மாதவிடாய் சமயங்களில் உண்டாகிற வயிற்று வலி அப்புறம் மாதவிடாய் அறிகுறிகளை குறைக்கிறதுக்கு உதவும். மஞ்சளில் கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கிற பண்புகள் இருக்கிறதுனால தான் நம்முடைய முன்னோர்கள் மாதவிடாய் காலங்களில் அந்தரங்க பகுதிகளில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறத ஒரு பழக்கமாக வச்சுருந்தாங்க. அது மாதவிடாய் சமயத்தில் அந்தரங்க பகுதியில் ஏற்படுற துர்நாற்றத்தை போக்கும். மாதவிடாய் சமயத்தில் ஈஸ்ட் தொற்று ஏற்படுறது பொதுவான விஷயம். ஆனால் இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம யோகர்ட் சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி யோகர்ட் எடுத்துக்கும் போது தொற்று நோயை எதிர்த்து போராடுறதுக்கும் நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை அதிகரிக்கிறதுக்கும் உதவும். ப்ரோபயாட்டிக் நிறைந்த உணவுகளில் ஒன்றான யோகர்ட், தயிர் இந்த மாதிரி உணவுகளை மாதவிடாய் சமயத்தில் அதிகமாக எடுத்துக்கலாம். மோர் நல்லாவே குடிக்கலாம். மாதவிடாய் காலத்தில் பொதுவாக வழக்கத்தை விடவும் உடல் சூடு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த சமயத்தில் தயிர், மோர் போன்ற உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறது உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு நமக்கு உதவி செய்யும். அதே மாதிரி நம்ம நீண்ட ஒரு வெந்நீர் குளியல் எடுக்கலாம். இதன் மூலமாக நம்ம கருப்பை தசைகள் தளர்ந்து வலியிலிருந்து நமக்கு நிவாரணம் கொடுக்கும். மாதவிடாயின் போது தசைகளில் ஏற்படுற மந்தமான வலி உடற்பயிற்சியை கடினமாக்கும். அதே வேளையில் உடல் செயல்பாடு மாதவிடாய் பிடிப்புகளுக்கு நிரூபிக்கப்பட்ட தீர்வு. ஒரு சிலவங்க மாதவிடாயின் போது உடற்பயிற்சி செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நடைப்பயிற்சி, ரொம்ப சாதாரணமாக செய்யக்கூடிய யோகா, இந்த மாதிரி அதே மாதிரி எளிய உடற்பயிற்சிகள் செய்கிறது மாதவிடாய் வலியின் தீவிரத்தை குறைக்கும். யோகாவில் பல பயிற்சிகள் இருக்குது. அவை கருப்பை தசைகளை தளர்த்துறதுக்கும் மாதவிடாய் வலியை குறைக்கிறதுக்கும் ரொம்பவுமே உதவி செய்யும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாதவிடாய் சமயத்தில் நிறைய தண்ணீர் குடிக்கணும். அது மாதவிடாய் காலத்தில் நம்மளை நீரேற்றமாக வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு நம்ம டயர்ட் ஆகிறதுலேருந்து தப்பிச்சுக்க முடியும். உணவு முறையில் மாற்றம், யோகாசனம், உடற்பயிற்சிகள் செய்கிறது, அதே மாதிரி வெந்நீரில் குளிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களே நம்மளுக்கு மாதவிடாய் வலியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு போதுமான விஷயங்கள். அப்படியும் ஒரு சிலவங்களுக்கு அதில் நிவாரணம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் சில எண்ணெயை வச்சுட்டு நம்ம அடி வயிற்றில் மசாஜ் செய்யும்போது மாதவிடாய் வயிற்றிலிருந்து விடுபட முடியும். நம்ம லாவெண்டர் எண்ணெய் யூஸ் பண்ணலாம், ரோஜா எண்ணெய் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் உபயோகப்படுத்துறதும் ரொம்ப நல்ல மாதிரி. சில உணவுகளான காஃபின், குளிர் உணவுகள், அப்புறம் குளிர்பானங்கள், கொழுப்பு உணவுகள், ஆல்கஹால், அப்புறம் உப்பு நிறைந்த உணவுகள், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அவை அந்த சமயத்தில் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நீர்பிடிப்பு, வயிற்று உப்புசம், மாதவிடாய் கோளாறுகளை அதிகரிச்சிரும். குறைந்த கொழுப்பு, லேசான சைவ உணவு, இந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கிறது நமக்கு மாதவிடாய் வலியிலிருந்து நல்லாவே நிவாரணம் கொடுக்கும். மாதவிடாய் சமயத்தில் ஏற்படுற இரத்தப்போக்கு காரணமாக உடல் பலவீனத்தோடு இருக்கும். இந்த நேரத்தில் வெல்லம் எடுத்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கருப்பை பிடிப்பை குறைக்க முடியும். இந்த வெல்லத்தில் இருக்கிற சோடியம், பொட்டாசியம் சத்துக்கள் வந்து இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம். வெல்லம் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கிறதுனால மாதவிடாய் சமயத்தில் வெல்லம் சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது. சொல்லப்போனால் மாதவிடாய் துவங்குற ஒரு வாரத்துக்கு முன்பு இருந்தே முட்டை, பால், கேழ்வரகு, உளுந்து இந்த மாதிரி உணவுப் பொருட்களை நம்ம தவறாமல் எடுத்துக்கலாம். இந்த பொருட்களை தயாரிக்கப்பட்ட களி, புட்டு, வடை, கூழ், அடை, கஞ்சி இந்த மாதிரி உணவுகள் வயிற்று வலியை தடுக்கிறதோட அந்நாட்களில் அன்றாட வேலையை செய்வதற்கான கூடுதல் ஆற்றலையும் நமக்கு தருது. அதே மாதிரி முருங்கைக்கீரை சூப் அந்த சமயத்தில் குடிக்கிறது நம்ம உடம்புக்கு தேவையான இரும்பு சத்து மற்றும் கால்சியம் சத்தை கொடுக்கறதுல ஒரு பெரும் பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கு மேலேயும் நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு வலி இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம ஒரு மருத்துவரை அணுகி அதற்கான நிவாரணியை தேர்ந்தெடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. மாதவிடாய் நாட்களில் பெண்களின் உடல் ரொம்பவும் மென்மையாகவும் எளிதில் நோய் தொற்றுக்களுக்கு உள்ளாகிடும் நிலையிலும் இருக்கிறதுனால நம்ம உடம்புல வந்து ரொம்ப சீக்கிரம் கிருமிகள் சேரும் நிலை இருக்கும். அதனால் நம்ம உணவுப் பொருட்கள் சாப்பிட்றதுல ரொம்பவும் கவனமாக இருக்கணும். ஆரம்பத்திலேயே நம்ம மாதவிடாய் நாட்களில் வலி ஏற்படும் போது ஆரம்பத்திலேயே நம்ம மருத்துவரை அணுகியோ இல்லை உணவுப் பொருட்கள் மூலமாகவோ சரி செஞ்சுக்கிறது நமக்கு ரொம்பவும் நல்லது. அதை ரொம்ப வளர விட்டுட்டே இருந்தோம்னா நமக்கு நாளாக ஆக அதோடைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்து ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.